முத்தூர் எல்லை ஏதோ உன்னுடைய கட்டுமலைக்கு போன, சரியா?
சரி
புரியுதா?
புரியுது.
அந்த எல்லையில என்னை போல காவல் தெய்வம் ஒண்ணு புரட்சி விட்ட தெய்வமாக இருக்கும், தெரியுமா?
தெரியுது
உன்னுடைய வீட்டுக்கு மேபுறத்துல அரைபர்லாங் தூரத்துல ரோட்டுக்கு மேலேயே என்னை போல ஒரு கருப்பணசாமி அந்த ஆலயம் ஒண்ணு இருக்கும், இருக்கா?
சரி. இருக்கு சார். இருக்கு சார்.
அந்த கோயிலுக்கு ஒரு முறை நீ போயிட்டு வரணுமா?
சரி சார், போயிட்டு
போயிட்டு வந்தா உன்னுடைய கஷ்டங்கள் கலங்களுக்கு தீர்வு அங்க கிடைக்கும், புரியுதா?
சரி, போயிட்டு வரேன்.
அது இல்லாத என் தங்கை சமயபுரத்தை எல்லைக்கு போகணும்ன்ற ஒரு கோரிக்கை ஒண்ணு இருக்குதா? புரியல? அப்படித்தானே?
புரியுது.
உன்னுடைய கணவன் வழியில முன்னோர்கள் காலத்துல ஒரு பெண் தெய்வத்தை வீட்டுல நினைத்து கும்பிட்டுக்கிட்டு இருந்த, இப்ப அந்த தெய்வத்தை கும்பிடுறது இல்ல, விட்டாச்சு, வருடங்களும் ஆயிடுச்சு, தலைமுறையும் மாறிடுச்சு, தெரியுமா?
சரி சரி சரி
கால் விழுந்துட்டு. அதனால சமயபுரம் போயிட்டு வந்து அவளை கும்பிட்டு அந்த இடத்துல பச்சரிசி ஊற வைத்து தினைமாவாக அரைத்து அதுல நாட்டு சர்க்கரை கலந்து அங்க வர பக்தர்கள் உன் கையால அள்ளி கொடுத்துட்டு அவளுக்கு நிறமாலை வாங்கி போட்டு கும்பிட்டு என்னைய பார்க்க வரணும்.
சரி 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 வரேன்.
அதுக்கப்புறம் இந்த கஷ்டங்களுக்கும் சிந்தனைகளுக்கும் பேசுவேன்.
சரி.
அது இல்லாத ஒரு மண்ணாலை கஷ்டமும் சிந்தனை நடந்துகிட்டு இருக்குது, அதை தீர்த்து தரணும் என்பது ஒரு கேள்வி.
ஆமாம் ஆமாம் சார்.
காலை விழுந்துட்டு வா. என்ன கேட்கிற?
பையன் தான் சாமி சொன்ன பேச்சு கேட்க மாட்டேங்கிறான். செட்டு சேர்ந்துக்கிட்டு இருக்கிறான். எனக்கு படிப்புலாம் படிக்கிறவனும் நல்லா படிக்கிறான். ஆனால் இந்த செட்டு சேர்ந்து ஏதாவது பண்ணிடுவானோங்கிற பயம் மட்டும் இருக்கு.
அந்த குழப்பம் வேண்டாம், புரியுதா?
புரியுது சார்.
அது நேரத்தாலை சிந்தனையால நடக்குது.
சரி
ஆனா அவன் படிப்புக்கு வளர்ச்சிக்கு தடை ஏற்படாது, அதை மாத்தி அமைச்சு கொடுத்துறேன்.
சரி சார்.
இப்ப அந்த எல்லையில இருக்கிற அந்த தெய்வத்தை போய் கும்பிட்டு இதை வந்து அம்மா துணைக்கு பார்க்கலாம், அதுக்கப்புறம் சமயபுரம் போயிட்டு வரலாம், சரியா?
சரி சார். சரி சார். சரி சார். சரி சார்.
அப்பொழுது அந்த மண்ணுக்கு பேசுறேன், ஒரு பொருளாதாரமும் வர வேண்டியது இருக்குதா, அதையும் வாங்கி கொடுத்துறேன்.
சரி சார்.
இந்த கனியை கொண்டு போய் இதோடு இன்னொரு கனி சேர்த்து சாப்பாடு செய்து எல்லோரும் சாப்பிடலாம், அவளையும் சாப்பிட வை, மாத்தி அமைச்சு கொடுத்துறேன், ஜெயிச்சு கொடுத்துறேன்.
சரி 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 சார்.